கந்தன்ன பொருள் என்ன தெரியுமா பகைவர்களுடைய வல்லமையை வற்றச் செய்பவன் ஒரு அர்த்தம் எத்தனை பகைவர் வந்தாலும் சரி அவர்கள் ஆற்றலை வற்றச் செய்பவன் இரண்டாவது ஆறு திருமேனிகள் ஒன்றாக சேர்க்கப்பட்டதால் உண்டானவன் கந்தன் கையால் எடுத்தனைத்து கந்தன் என பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து என்பது கந்தர் கலிவண்பா ஆறு சேர்ந்தது கந்தன் மூன்றாவது ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடா இருப்பவன் கந்தன் கந்துன்னா கட்டுத்தறி பற்றுக்கோடு தொல்காப்பியத்திலே கந்தளி என்று பேசுவார்கள் ஆன்மாக்களுக்குரிய பற்றுக்கோடாக இருப்பவன் முருகப்பெருமான் அவனுக்கு கந்தன் பேரு அதனாலதான் நூல்கள் கந்தர் அனுபூதி கந்தர் அலங்காரம் கந்தர் கலிவண்பா கந்தர் கவசம் கந்த புராணம் கந்தர் அந்தாதி இப்படி இன்னும் பெரும்பகுதி